மாவட்டத்தில் மிகப்பெரிய ஏரியான மதுராந்தகம் ஏரியில் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இன்று முதல் தண்ணீர் தேக்கம். விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மிகப்பெரிய ஏரிகளில் ஒன்றான மதுராந்தகம் ஏரியாகும். இந்த ஏரியை சீரமைக்க பல ஆண்டு காலமாக இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்திருந்த நிலையில் தமிழக அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த ஏரியை சீரமைக்க நூற்று எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணி தொடங்கப்பட்டது. பணிக்காலம் இரண்டாண்டு காலம் இருந்தாலும் இயற்கை சீற்றத்தாலும் வெள்ளப்பெருக்காலும் ஓராண்டு காலம் பணி நீடித்தது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக தண்ணீர் தேக்கப்படாத நிலையில் பராமரிப்பு பணி காரணமாக ஏரிக்கு வந்த தண்ணீரை அனைத்தும் வெளியேற்றினர். இப்போது பணி நிறைவடைந்துவிட்ட நிலையில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாவது ஆண்டில் இன்று முதல் ஏரியில் தண்ணீர் தேக்க பொதுப்பணித்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஏரிக்கு புதியதாக பன்னிரண்டு ஷட்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. முன்பு ஏரியின் முழு கொள்ளளவு இருபத்தி மூன்று அடியாக இருந்தது. இரண்டடி உயர்த்தப்பட்டுள்ளது. ஏரியின் முழு கொள்ளளவு அறுநூற்று தொன்னூற்றி நான்கு எம்சிஎஃப்டியாக இருந்தது. தற்பொழுது ஏரியில் கூடுதலாக எழுநூற்றி தொன்னூற்றி ஓரு எம்சிஎஃப்டி தண்ணீர் தேக்க கரை மேம்படுத்தப்பட்டுள்ளது. ஏரியை பார்ப்பதற்கு அணை போல் காட்சியளிக்கின்றன. தற்பொழுது மழைக்காலம் என்பதால் ஏரிக்கு நெல்வாய் மதகு மற்றும் கிளியாறு மூலம் ஆயிரத்தி இருநூறு கனஅடி தண்ணீர் வந்து கொண்டுள்ளது. இவை அனைத்தும் ஏரியில் தேக்க பொதுப்பணித்துறை நடவடிக்கை எடுத்துள்ளனர். தற்போது வரை அறுபது சதவிகிதம் ஏரி கொள்ளளவை எட்டியுள்ளது. கண்டிப்பாக இந்த ஆண்டு ஏரி முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது.